Hello hello hello. எத்தனையோ முறை வந்து தமிழக அரசும் மக்களும் பல முறை டிவியில பேப்பர்ல எவ்வளவோ விளம்பரங்கள் பண்றாங்க. ஆனா நாம வந்து என்ன பண்றோம்? நாம செய்யறத நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ உயிரிழப்புகள் அளவுக்கு அதிகமா நடந்துட்டு இருக்குது நாட்டுல. அதையும் நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதை யாரும் நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூறு வயசு வரைக்கும் வாழ்றோங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னக்கா இந்த பாட்டி உட்காந்துருக்காங்க பாரு.
நான் நூறு வயசு ஆச்சு இருக்கிறேன்.
ஆத்தா, நீங்க மதுபானம் குடிக்கிறீங்களா? குவாட்டர் குடிக்கிறீங்களா? பொடி மட்டை போடுறீங்களா? புகையில போடுறீங்களா? சிகரெட்டு குடிக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. அதனாலதான் நூறு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க.
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த காலத்துல உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ராய்க்கூழு, கம்மங்கூழு, கேப்பக்கூழு, சோளக்கூழு இந்த மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டதுனாலதான் நீங்க திடமா இருக்கிறீங்க. உங்களுக்கு குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க?
எனக்கு ரெண்டு பொ- மூணு, ஒரு பையன் ரெண்டு பொண்ணு.
ஒரு பையன் ஒரு ரெண்டு பொண்ணு. இன்னும் இந்த காலத்துல நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கிறது இல்ல. எனக்கே பிள்ளையே கிடையாது. கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு. ஆ? போன்ல பேசவா? சரி, போன்ல பேசினோடனே வந்துருமா? ஆ, கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு. எங்க மாமியார் என்ன தெரியுமா கேக்குறாங்க? ஏமா வலது காலை எடுத்து வச்சுக்கிட்டு வந்தியே, ஆறு வருஷம் ஆகி இன்னும் புழுவையும் காணா பூச்சியும் காணான்னு கேவலமா பேசுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா என்ற வீட்டுக்காரு காலையிலே பொடி மட்டை போட, புகையில போட, பான்பராக்கு போட, கூலிப்பு போட, கஞ்சா போட, இந்த மாதிரி ஏகப்பட்ட போதை பொருளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லக்கா, போதை ஊசி போட்டுக்கிறது, போதை மாத்திரையை சாப்பிடுறது, மதுபானம் குடிக்கிறது, இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ண முடியும்?